அனைவருக்கும் வணக்கம். மேல்நிலைக் கல்வி முதலாம் ஆண்டு பொருளியல் பிரிவு மாணவர்களுக்கு அத்தியாயம் 7இல் இந்திய பொருளாதாரம் வளர்ந்து வரும் பொருளாதாரம் என்றும் மேலும் அதனுடைய பலம் பலவீனங்கள் பற்றி விரிவாக பார்த்தோம். இங்கே உங்களுக்காக அத்தியாயம் 8இல் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் எவ்வாறு இருந்தது என்பதை எடுத்துரைக்க உள்ளேன். அத்தியாயம் 8 இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும். இந்த அத்தியாயத்துல சுதந்திரத்துக்கு முன்னாடி பின்னாடி இந்தியாவில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் பற்றி விவாதிக்க போறோம். ஸோ இந்தியா வந்து நீண்ட காலமா பார்த்தீங்கன்னா காலனி ஆதிக்கத்தின் கீழே இருந்துச்சு. இந்த காலனித்துவங்கிறது என்ன அப்படின்னா, ரெண்டு நாடுகளுக்கு இடையேயான சமூக மற்றும் பொருளாதார தொடர்புகளில் ஒரு நாடு அதிகாரம் செலுத்தும் நிலையிலும் மற்றொரு நாடு அடிமையாக இருப்பதையும் குறிக்கிறது. அதிகார நிலையில உள்ள நாடு தான் அதிகாரம் செலுத்தக்கூடிய நாட்டின் மீது அரசியல் கட்டுப்பாடு மட்டுமல்லாமல் பொருளாதார கொள்கைகளையும் தீர்மானிக்கிறது. அடிமை நாட்டு மக்கள் தங்கள் நாட்டின் வளங்களை பயன்படுத்துவதிலும் முக்கிய பொருளாதார நடவடிக்கைகள் மேற்கொள்வதிலும் தன்னிச்சையான முடிவுகளை மேற்கொள்ள முடியாமல் இருப்பார்கள். ஸோ காலனி ஆதிக்கத்துல கசப்பான அனுபவத்தை இந்தியா பெற்றுள்ளது. என்னென்னலாம் அப்படி அனுபவங்களை பெற்றாங்கிறத பார்க்கலாம். சுதந்திரம் அப்படிங்கிறது யாருக்குமே ஈடு இணை இல்லாததுதான் இல்லையா? சுதந்திரங்கிறது எல்லாருக்கும் ஒரு சுய உணர்வை கொடுக்கக்கூடியது. இந்த டெய்லர் கோவான் அப்படிங்கிற ஒரு பொருளியல் அறிஞர் என்ன சொல்றாருன்னா, சுதந்திரம் எந்த விலைக்குமே ஈடாகாது. சுதந்திரம் வாழ்வின் சுவாசம். வாழ்வதற்காக மனிதன் எதையும் கொடுக்க மாட்டான். ஸோ வாழ்க்கை நல்ல வாழ்க்கை அமையணும்னா மனிதன் எல்லாத்தையுமே என்ன செய்வான், விட்டு கொடுக்க கூட தயாராக இருக்கான். அதே சமயத்தில் சுதந்திரங்கிறது ரொம்ப ஒரு உரிமையான ஒரு விஷயம் ஆகும். இந்த அத்தியாயம் 8 படிச்சு முடிக்கிறப்ப நம்ம என்னெல்லாம் கற்றல் நோக்கங்கள் அடையுங்கிறத பார்க்கலாம். முதலாவதா, ஆங்கில காலனித்துவ ஆட்சியின் போது இந்தியா எந்தெந்த அனுபவங்கள்லாம் பெற்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சு கொள்ளலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்திய அரசு எடுத்த முயற்சிகளை நம்ம என்ன செய்ய முடியாது, பாராட்டாம இருக்க முடியாது. அப்படி என்னெல்லாம் முயற்சிகள் ஏற்படுத்தி கொண்டாங்க, இதெல்லாம் நம்ம இந்த பாடத்தை படிச்சு முடிக்கிறப்ப தெரிஞ்சுக்க போறோம். ஆங்கிலேயர் காலத்துல இந்திய பொருளாதாரம் எப்படி இருந்தது? வாஸ்கோட காமா இந்தியாவில் கோழிக்கோட்டிற்கு மே 20 1498 வந்ததுக்கு பின்னாலதான் இந்தியாவிலிருந்து ஐரோப்பாவுடன கடல் வாணிகம் ஆரம்பிச்சிச்சு. 1601 பார்த்தீங்கன்னா இந்திய கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டவுடன் ஆங்கிலேயர்கள் இந்திய பெருங்கடல் வழியாக வாணிகத்தை தொடங்கினாங்க. பிளாசி போருக்கு 100 ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்திய கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆட்சி இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்துச்சு. கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து அதிகாரம் ஆங்கிலேய அரசுக்கு மாற்றப்பட்ட போது இந்திய பொருளாதார நிலைமை முழுவதுமா மாற்ற இயல முடியல. ஸோ பொருளாதாரம் மற்றும் அமைப்பு ரீதியான இந்த மாற்றம் இந்திய பொருளாதார நிலையை பின்தங்கிய நிலைக்கு தள்ளியது. அடுத்து பிரச்சனைகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா உடல் நலம், குடியிருப்பு, குழந்தைகள் மற்றும் பெண்கள் நலம், குற்றங்கள் மற்றும் சமூக சீர்குலைவு ஆகியவற்றை சார்ந்ததாக இருந்தது. இந்த பிரச்சனை காரணமாக ஒழுங்குற அமைக்கப்பட்ட சமூக பணிகளின் முக்கியத்துவத்துக்கான தேவை உணரப்பட்டது. ஸோ பிரிட்டன் நாடு இந்தியாவை காலனி ஆதிக்கத்தின் கீழ் கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு மேலா சீரழித்து வந்தது அப்படின்னு ஒரு தகவல் உங்களுக்கு பரிமாறப்படுகிறது. ஏற்கனவே நம்ம காலனித்துவம்னா என்னன்னு பார்த்தோம். அதாவது ரெண்டு நாடுகளுக்கு இடையான சமூக மற்றும் பொருளாதார தொடர்புகளில் ஒரு நாடு அதிகாரம் செலுத்தக்கூடிய நிலையிலும் மற்றொரு நாடு அடிமையாக இருப்பதையும் காலனித்துவம் குறிக்குதுன்னு பார்த்தோம். இங்கே வந்து காலனித்துவத்தில் வந்து ஒரு 3 கட்டங்கள் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து வணிக மூலதன காலம், தொழில் மூலதன காலம் ரெண்டாவது, மூன்றாவது நிதி மூலதன காலம். இந்த வணிக மூலதன காலம் வந்து 1757லேருந்து 1813 வரையிலான காலம் வணிக மூலதன காலம்னு சொல்றாங்க. கிழக்கிந்திய கம்பெனியின் முக்கிய நோக்கம் வந்து இந்திய மற்றும் கிழக்கிந்திய பொருட்களை வந்து முற்றுரிமையாக வாணிபம் செய்து லாபம் ஈட்டுவதே ஆகும். அடுத்து உபரிகளை வந்து இங்கிலாந்துக்கு கடத்துவதில் இந்த நிர்வாகம் ரொம்ப வெற்றி கண்டது. அடுத்து ரெண்டாவது தொழில் மூலதன காலம் வந்து 1813ல இருந்து 1858 வரையிலான ஒரு காலம். ஸோ இந்தியாவின் பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் வந்து இந்த காலகட்டத்தில் தான் தூக்கி எறியப்பட்டாங்க. மூணாவது நிதி மூலதன காலம் வந்து 19ஆம் நூற்றாண்டுல இறுதி வருடங்கள்ல இருந்து சுதந்திரம் அடைந்த வரையிலான ஒரு காலகட்டம். ஸோ வியாபார நிறுவனங்கள் ஏகாதிபத்திய ஆதிக்கத்தை செலுத்த தொடங்கியது இந்த நிதி மூலதன காலத்துல. இந்தியாவில் கைவினைப் பொருட்கள் வந்து கிட்டத்தட்ட உலக அளவில் மிகுந்த வரவேற்பு இருந்துச்சு. இந்திய ஏற்றுமதியில கையால் நெய்யப்பட்ட பருத்தி, பட்டு ஆடைகள், அலங்கார பொருட்கள் மற்றும் மரச்சிற்பங்கள் மிக மிக முதன்மையானவையாக இடம்பெற்றிருந்தன. இதற்கும் ஒரு நசிவு காலம் இருந்தது. இந்திய கைவினைப் பொருட்கள் நசிவு காலம். அதாவது பாகுபாடான சுங்கவரி கொள்கை மூலம் பிரிட்டிஷ் அரசு வேண்டுமென்றே இந்திய கைவினைப் பொருட்களை அழிச்சிட்டாங்க. நவாப் மற்றும் அரசர்கள் காலம் முடிவுக்கு வந்தவுடன் இந்திய கைவினைப் பொருட்களை காப்பாற்ற எவருமே இல்லாத நிலை ஏற்பட்டது. இந்திய கைவினைப் பொருட்களால் இயந்திர தயாரிப்பு பொருட்களுடன் போட்டி போட முடியவில்லை. ஏன்னா இது எல்லாமே முக்கால்வாசி என்னது, குடிசை தொழில் தான். ஸோ இந்தியாவில் ரயில்வே அறிமுகமான பின்பு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பொருட்களான உள்நாட்டு சந்தை ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ இந்த காரணங்களால இந்தியாவுடைய கைவினைப் பொருட்கள் நசிய துவங்கின. இந்தியாவில் வந்து நில உடைமை முறைகள் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரத்துக்கு முன்னாடி 3 விதமான நில உடைமை முறைகள் இருந்திருக்கு. ஒன்று வந்து ஜமீன்தாரி முறை, 2 மகல்வாரி முறை, 3 ரயத்துவாரி முறை. ஸோ இதோட அம்சங்கள்லாம் எப்படி இருக்குது? பிற முறைகள்லேருந்து நில உடைமை முறை வந்து பின்வரும் விதங்களில் வேறுபட்டு காணுது. எது அப்படின்னா, நிலம் வந்து யாருக்கு சொந்தமானது, நிலத்துல யார் அறுவடை செய்யறது, நில வருவாயை அரசுக்கு செலுத்துவதற்கு பொறுப்பானவர் யார், இதெல்லாம் வந்து இதோட நில உடைமை முறையோட முக்கியமான அம்சங்களாக கருதப்படுகிறது.
இப்போ இந்திய நில உடைமையில ஒரு 3 முறைகள் சொன்னோம் இல்லையா, அந்த 3 என்னன்னு பார்க்கலாம். ஒன்றாவது வந்து ஜமீன்தாரி முறை, அல்லது என்ன சொல்லுவாங்க, நில சுவாந்தார் முறைன்னு சொல்லுவாங்க. இந்த முறையில நில சுவாந்தார்கள் வந்து ஜமீன்தார்களும் நிலத்தின் சொந்தக்காரர்களாக அறிவிக்கப்பட்டு நில வருவாயை அரசுக்கு செலுத்த வேண்டிய முழு பொறுப்பையும் அவர்கள்ட்ட தான் வழங்கப்பட்டது. ஒரு பகுதியில் வந்து ஜமீன்தார் இருப்பாங்க, அவங்கள்ட்ட தான் என்ன செய்யணும், மக்கள் எல்லாமே நில வருவாயெல்லாம் கொண்டு போய் செலுத்தக்கூடிய ஒரு முறை வந்து ஜமீன்தார் முறை. ரெண்டாவது வந்து மகள்வாரி அல்லது இனவாரி முறையை பொறுத்தவரை கிராம மக்களால் ஆன குழுவினர் நில சொந்தக்காரர்களாக இருந்து நிர்வாகம் செய்தனர். அந்த குழுவுக்கு நிலத்தை வந்து விவசாயிகளிடம் பிரித்து கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து என்ன செய்யறாங்க, வருவாயை பெற்று அரசுக்கு செலுத்தினாங்க. இது மகள்வாரி அல்லது இனவாரி முறை. மூன்றாவது ரயத்துவாரி அல்லது சொந்த சாகுபடி முறைனா இந்த முறையில நிலத்தை வந்து சொந்தம் கொண்டாடக்கூடிய உரிமை மற்றும் நிலத்துக்கான கட்டுப்பாடு நில உரிமையாளர்களிடம் மட்டுமே இருந்தது. ஸோ இந்திய நில உடைமை முறைகள் 3 அமைப்புல இருந்தது. ஒன்று ஜமீன்தாரி அல்லது நில சுவந்தான முறை, ரெண்டாவது மகள்வாரி அல்லது இனவாரி முறை, மூன்றாவது ரயத்துவாரி அல்லது சொந்த சாகுபடி முறை. பிரிட்டன் இந்தியாவை கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டு காலம் அவங்களோட ஆதிக்கத்துக்கு கீழ் வச்சிருந்தாங்கன்னு பார்த்தோம். இப்ப அந்த ஆதிக்கத்தினால இந்தியாவில் ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனைகள்லாம் எப்படி இருந்தது? ஸோ கிட்டத்தட்ட தொழில்கள் எல்லாம் முடக்கிட்டாங்க. நிறைய இந்திய தொழில்கள் வந்து முடக்கப்பட்டது. ஆங்கில பொருளாதார கொள்கை வந்து இந்தியாவில் மூலதன ஆதிக்கத்தை குன்ற செய்து வளர்ச்சியை தடுத்து நிறுத்தியது. அப்புறம் நம்மிடம் வந்து சுரண்டப்பட்ட ஆங்கிலேயர்கள் மூலதன முன்னேற்றத்திற்கு உதவி செய்தன. இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் வந்து தங்கள் வாழ்வாதாரத்திற்கு வேளாண்மை சார்ந்து இருந்த போதும் இந்திய வேளாண்மை தொழில் ரொம்பவே தேக்கமடைந்து நலிவுற்று காணப்பட்டது. இந்தியாவில் கைவினை தொழில்கள் பார்த்தீங்கன்னா சரிவடைவதற்கு முக்கிய காரணமாக அந்த ஆங்கிலேயர்கள் ஆதிக்கம் இருந்ததுன்னு சொல்லலாம். லாப நோக்க நடவடிக்கைகளால் இந்திய வளங்கள் மிகவும் சுரண்டப்பட்டன. இந்த இந்திய பொருளாதார சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் பார்க்குறப்ப நம்ம இப்போ முன்னாடி பார்த்தோம், நிறைய வந்து பொருளாதாரத்தில் வந்து நலிவு ஏற்பட்டது. அதே மாதிரி இந்திய கைவினைப் பொருட்கள்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டது அப்படிலாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா தொழிற்கல்வியை வந்து பார்க்கணும். இந்த தொழிற்கொள்கைகள் வந்து 1948ஆம் ஆண்டு முத முத கொண்டு வந்தாங்க. ஏப்ரல் 6 1948 ஏப்ரல் 6 ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இந்தியாவில் வந்து கள பொருளாதாரத்தை வந்து அறிமுகப்படுத்துவது இதனோட முக்கிய நோக்கமாக இருந்தது. அதுக்கப்புறம் இதே இது 1991ஆம் ஆண்டு மறுபடியும் என்ன சொன்னாங்க, ரெஃபரன்ஸ் பண்ணாங்க. இதில் வந்து ஒரு 3 நோக்கங்களை வந்து அடிப்படையாக வச்சுக்கிட்டாங்க. ஒன்று வந்து தாராளமயமாக்கல், ரெண்டாவது வெளிநாட்டு முதலீடுகள் மேல் இருந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தப்பட்டது, மூணாவது தொழில்துறையில அரசு அதிகாரிகளின் கட்டுப்பாட்டை நீக்கினார்கள். பசுமை புரட்சி, இது எல்லாரும் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கருத்து. அதாவது பசுமை புரட்சிங்கிறது வேளாண்மை துறையில தொழில்நுட்ப மாற்றத்தை ஏற்படுவதுதான் பசுமை புரட்சி. ஏன்னா முன்னாடி காலத்தான் பார்த்தீங்கன்னா பழைய டெக்னாலஜி வச்சு என்ன செய்யறாங்க, வேளாண்மை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து அதுல புதுசா தொழில்நுட்பங்கள் கொண்டு வந்ததுதான் பசுமை புரட்சி என்று அழைக்கப்பட்டது. ஸோ இந்தியாவில் வந்து பசுமை புரட்சியோட தந்தை யாருன்னா MS Swaminathan. இது ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸ்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, படிச்சு வச்சுக்கலாம்.
பசுமை புரட்சினால என்னென்ன சாதனைகள் அடைந்தோம்? கோதுமை மற்றும் நெல் போன்ற பயிர்களின் உற்பத்தி பண்டங்களை பன்மடங்காக பெருக்கியது ஒரு காரணம். அடுத்ததா இதுல முக்கியத்துவ பயிர்கள்னு பார்த்தோம்னா நெல், கோதுமை, மக்காச்சோளம் மற்றும் சோளம் இதெல்லாம் முக்கியத்துவ பயிர்களாக கருதப்பட்டன. அடுத்து உற்பத்தி அதிகரிக்க உதவிய பணப்பயிர்கள் என்னெல்லாம் பார்த்தோம்னா கரும்பு, பருத்தி, சணல், எண்ணெய் வித்துக்கள் மற்றும் உருளைக்கிழங்கு. சிறந்த விதைகள் மூலமா அனைத்து பயிர்களின் உற்பத்தி திறனும் பெருகியது. நேரடியாக வளர்ந்த தொழில் என்னன்னு பார்த்தோம்னா டிராக்டர்கள், இயந்திரங்கள், கதிர் அடிப்பான்கள் மற்றும் நீர் ஏற்றும் இயந்திரங்கள். ஸோ இதெல்லாம் வந்து விவசாயத்துக்கு தேவையான ஒரு தொழில் கருவிகள். அடுத்து கிராமப்புற மக்களுக்கு வந்து செழிப்பையை வழங்கியது. உழைப்பிற்கான தேவை வந்து அதிகமாச்சு. வங்கிகள் விவசாயிகளுக்கு எளிமையான முறையில கடன்களை வழங்குது. இதெல்லாம் பசுமை புரட்சியோட சாதனைகள். பசுமை புரட்சியினால பலவீனங்களும் ஏற்பட்டது. ஒன்று வந்து இந்த விவசாயமே எதை நம்பி இருக்குன்னா மழையை நம்பிதான் இருக்குது. அப்ப பருவமழை பொய்த்து விட்டால் என்னாகும்? எல்லா விவசாயங்களும் அழியக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அடுத்து பெரு, சிறு, குறு மற்றும் விவசாயிகளுக்கு இடையான ஏற்றத்தாழ்வு வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சது. விதைகள் மற்றும் உரங்களுக்கான அதிக மூலதனம் தேவைப்பட்டது. கிராமங்கள்ல விவசாய தொழில்களுக்கான வேலையின்மை ரொம்ப அதிகரிப்பா இருந்தது. புதிய வேளாண்மை உத்தி பார்த்தீங்கன்னா பல்வேறு பெயரில் அழைக்கப்படுகிறது. இந்த புதிய வேளாண் தொழில்நுட்பம் விதை, உரங்கள், தண்ணீர் தொழில்நுட்பம் அல்லது எளிதாக என்ன சொல்லணும்னா பசுமை புரட்சின்னு சொல்லி சொல்றோம். இங்க வந்து வானவில் புரட்சின்ட்டு இன்னும் நிறைய சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வெண்மை புரட்சி, இது வந்து பால் பொருள் உற்பத்தி குறிக்குது. நீல புரட்சி மீன் உற்பத்தி, மஞ்சள் புரட்சி எண்ணெய் வித்துக்களோட உற்பத்தி, தங்க புரட்சி பழங்கள், ஆப்பிள் இந்த மாதிரி உள்ளதுக்கு தங்க புரட்சின்றாங்க. கருப்பு புரட்சி பொறுத்தவரை என்னன்னா பெட்ரோலிய உற்பத்தி சொல்றாங்க. வெள்ளி புரட்சி முட்டை உற்பத்தி. அடுத்து வட்ட புரட்சி, இது வந்து உருளைக்கிழங்கு உற்பத்தி. அடுத்து சிகப்பு புரட்சி பார்த்தீங்கன்னா இறைச்சி மற்றும் தக்காளி. அடுத்து சாம்பல் புரட்சி பார்த்தீங்கன்னா உரங்கள் உற்பத்தி. இளஞ்சிவப்பு புரட்சி இறால் உற்பத்தி. பழுப்பு புரட்சி வந்து தோல் பொருட்களுடைய உற்பத்தி. ஸோ இதெல்லாம் வந்து இந்தியாவில் வந்து இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு போட்டித் தேர்வுகள் கூட இந்த மாதிரி கேட்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். தரவா படிச்சு வச்சுக்கலாம். பெரிய அளவிலான தொழிற்சாலையை பற்றி நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து குறிப்பிட்டு சொல்லும்படியா என்னன்னா இரும்பு எஃகு தொழிற்சாலை மற்றும் சணல் தொழில் இங்க சொல்லியிருக்கிறோம். இரும்பு எஃகு தொழிற்சாலையை பொறுத்தவரை முதல்ல இந்தியாவில் வந்து ஜாரியாவில் உள்ள குல்டிங்கிற இடத்துல என்ன செஞ்சாங்க, துவங்கினாங்க. அடுத்து உலக உற்பத்தியில வந்து பாத்தீங்கன்னா 8வது உயரிய இடத்த இந்த இரும்பு எஃகு தொழிற்சாலைகள் பிடித்துள்ளன. அடுத்து சணல் தொழிற்சாலையை பொறுத்தவரை முதல்ல இந்தியாவில மேற்கு வங்க மாநிலத்துல ரேஷ்ரா அப்படிங்கிற இடத்துல வந்து 1855ஆம் ஆண்டு துவங்கினாங்க. இதுல கச்சா சணல்ல பாத்தீங்கன்னா உற்பத்தியில வந்து இந்தியா வந்து முதல் இடத்துல இருக்காங்க. ஸோ ஏற்றுமதியில பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல, அதாவது இந்த சணல் பொருட்கள் ஏற்றுமதியில இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க.
பெரிய அளவிலான தொழிற்சாலைகளில் பருத்தியும் நெசவு தொழிலும். இது பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிக பழமையான தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெசவு தொழில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதிக தொழிலாளர்களை கொண்ட ஒரு துறை எதுனா பருத்தியும் நெசவு தொழிலும் தான். இது கொல்கத்தா அருகில் இருக்கிற குளோஸ்டர் என்கிற இடத்துல 1818ஆம் ஆண்டுல இந்தியாவில் வந்து முத முதல்ல துவங்கினாங்க. இதுல வந்து ஏற்றுமதியில பார்த்தீங்கன்னா 3ல் 1 பங்கு இந்த பருத்தி நெசவு தொழில் மூலமாக தான் கிடைக்குது. அடுத்ததாக சர்க்கரை தொழில். இந்த சர்க்கரை தொழிலில் வந்து முத முதல்ல இந்தியாவில் வந்து மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் நிறுவப்பட்டது. அப்புறம் வந்து இந்திய அளவு உலக அளவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான இடம் நம்ம சர்க்கரை உற்பத்தியில இங்கே இருக்குது. பெரிய அளவிலான உற்பத்தி தொழிற்சாலைகளில் உரத்தொழில் பார்க்குறோம். இந்தியாவில் வந்து நைட்ரஜனை பயன்படுத்தி தயாரிக்கக்கூடிய உரத்தொழில் வந்து உலகத்தில் வந்து 3வது பெரிய தொழில்னு குறிப்பிடப்படுறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறோம் காகித தொழில்கள். இது 1812 வங்கத்தில், அதாவது வங்காளதேசத்துலேயே அங்கே வந்து செராம்பூர் அப்படிங்கிற ஊரில் இயந்திரத்தால் செயல்படக்கூடிய காகித ஆலை உருவாக்கப்பட்டது. ஸோ உலகிலேயே காகித தொழிற்சாலைகள் பட்டியலில் இந்தியா வந்து 15வது இடத்துல இருக்காங்க. அடுத்து பெரிய அளவிலான தொழிற்சாலைகளில் பட்டு தொழில் பார்த்தோம்னா இயற்கையான பட்டு தயாரிப்பில் இந்தியா வந்து 2வது இடத்துல இருக்கிறாங்க. சீனா வந்து முதல் இடத்துல இருக்கு. தற்போது உலக அளவில் 16% உற்பத்தியை இந்தியா தன்னுடையத்தை கொண்டுள்ளது. இந்தியா மட்டும் இல்லாம கீழ்கண்ட வணிக அடிப்படையிலான 5 வகையான பட்டு துணியை வந்து உற்பத்தி செய்றாங்க. என்ன அப்படின்னா மல்பரி பட்டு, வெப்பமண்டல டஸ்டர் பட்டு, ஓக் டஸ்டர், பட்டு ஏரி மற்றும் முகாப்பட்டு ஆகியன மிக மிக முக்கியமானவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு கொண்டது. இது வந்து அசாம் மாநிலத்தில் திக்பாய்ங்கிற இடத்துல என்ன செய்ய 1889ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. தற்போது நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் எண்ணெய் இருப்பிடங்கள் அடையாளம் காணப்பட்டு எண்ணெயை வெளியெடுப்பதற்கான பணிகள் நடந்து வருகின்றன. பெரிய தொழிற்சாலைகள் அடுத்து இப்போ என்ன செய்ய போறோம்னா சிறிய அளவிலான தொழிற்சாலையை பார்க்க போகிறோம். பொருளாதார மன்றத்தில் வந்து சிறு தொழில்களோட நிறுவனம் வந்து ரொம்ப பங்கு வகிக்கின்றது. சிறு தொழில் மூலம் வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்குதுன்னா வேலையில்லா திண்டாட்டம் பெரிய அளவில் குறைஞ்சி சிறு தொழில் துறையில் உழைப்பு முதலீடு விகிதம் அதிகமாக இருக்குது. அடுத்து ரெண்டாவது சிறு தொழில் தரும் சமமான மண்டல வளர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் புறநகர் பகுதி மற்றும் கிராம பகுதிகளில் வாழும் மக்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வதற்காக பயன்படுகிறது. வருமானம் வந்து ஒரு குறிப்பிட்ட சில வணிக குடும்பங்களிடம் மட்டும் குவியாம பலரது கைகளையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உள்ளூர் வளங்களை பயன்படுத்தி சிறு தொழில் உதவி செய்து வருகிறது. சிறு சேமிப்பு, தொழில் முனைவோர் திறமை போன்ற உள்ளூர் சாய்ந்த வளங்கள் சிறு தொழில்களில் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து மூலதன பயன்பாடு முழுமை பெற சிறு தொழில் வழிவகுக்கிறது அப்படின்னு இருக்குது. அதிக வெளியீடு மூலதன விகிதத்தையும் அதிக வேலைவாய்ப்பு மூலதன விகிதத்தையும் நிலைப்படுத்தக்கூடிய சக்தியா இந்த சிறு தொழில்துறை உள்ளது.
அடுத்ததா சிறு தொழில்துறை வந்து ஏற்றுமதியை உருவாக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பெரிய அளவிலான தொழில்களுக்கு சிறு தொழில் நிறுவனங்களின் பங்கு வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா பெரிய தொழிற்சாலைக்கு வந்து உதிரி பாகங்களுடைய வழங்கக்கூடிய ஒரு பங்களிப்பை இது செய்கிறது. அடுத்து நுகர்வோர் தேவைகளை வந்து நிறைவேற்றுகிறது. அன்றாட தேவைகளுக்கான பொருட்களை தயாரிப்பதில் பற்றாக்குறையும் பணவீக்கமும் குறைக்கப்பட்டு வருகிறது இந்த சிறிய அளவிலான தொழிற்சாலைகளினால். குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குறு நிறுவனங்கள்லாம் எப்படி இருக்கும், அதோட அமைப்பு எப்படி இருக்குது? தொழிற்சாலை மற்றும் உபகரணங்களுக்கான முதலீடு வந்து ரூபாய் 25 லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும். இது நீங்கள் அந்த தொகையை வந்து கரெக்டாக என்ன செஞ்சுக்கணும், பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா குறு நிறுவனங்கள் எவ்வளவு தொகை ஒன் வேர்டில் கூட உங்களுக்கு கேட்கலாம். குறு நிறுவனமாக இருந்தால் 25 லட்சத்துக்கு மிகாமல் இருக்கும். சிறு உற்பத்தி நிறுவனங்கள் எப்படி இருக்கும், 25 லட்சத்திற்கு அதிகமாகவும் 5 கோடிக்கு மிகாமல் இருக்கும். அப்போ 25 லட்சத்துலேருந்து 5 கோடிக்குள்ள வந்து சிறு உற்பத்தி நிறுவனங்கள் இருக்கும். நடு உற்பத்தி நிறுவனங்களை பொறுத்தவரை 5 கோடிக்கு அதிகமாகவும் அதே சமயத்தில் 10 கோடிக்கு மிகாமலும் இருக்க வேண்டும். ஸோ இதெல்லாம் குறு சிறு நடுத்தர நிறுவனங்களுடைய ஒரு உற்பத்தி நிறுவனங்கள் வந்து எந்த அளவில் வந்து அவங்களுடைய மூலதனத்தை கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லி இதில் இருக்குது. அடுத்ததா குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள்ல சேவை நிறுவனங்கள் எப்படி இருக்குது? அதாவது குறு சேவை நிறுவனமா இருந்தா ரூபாய் 10 லட்சத்துக்கு மிகாமல் அதோட முதலீடு இருக்க வேண்டும். சிறு சேவை நிறுவனமா இருந்தா 10 லட்சத்தை விட அதிகமாகவும் 2 கோடிக்கு அதிகம் இல்லாமலும் இருக்கணும். நடுத்தர சேவை நிறுவனங்கள் எப்படி இருக்குன்னா உபகரணங்களுக்கான அந்த முதலீடு வந்து ரூபாய் 2 கோடியை விட அதிகமாகவும் அதே சமயத்துல 5 கோடிக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது உற்பத்தி நிறுவனங்களை பொறுத்து அதோட முதலீடு எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்கறது சேவை நிறுவனங்களை பொறுத்து அதனுடைய முதலீடு எவ்வாறு இருக்குது என்று பார்த்து விட்டோம். வங்கிகள் நம்ம எல்லாருக்கும் தெரியும், பொதுத்துறை வங்கிகள் இருக்கும், தனியார் துறை வங்கிகள் இருக்கும். ஸோ பொதுத்துறை வங்கிகளை பொறுத்தவரை என்ன அப்படின்னா இந்தியாவில் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பொதுத்துறை வங்கி, கனரா பேங்க் இருக்கிறாங்க, பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கிறாங்க, அடுத்து வந்து பேங்க் ஆஃப் பரோடா இருக்கிறாங்க, யூகோ பேங்கு. ஸோ இதெல்லாம் வந்து பொதுத்துறை வங்கிக்கான ஒரு உதாரணங்கள். தனியார் துறை வங்கிகள் வந்து நிறைய இருக்குது. இங்கே வந்து கரூர் வைசியா பேங்க் கொடுத்துருக்காங்க, ஃபெடரல் பேங்க் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் Axis bank, Kotak Mahindra, Yes bank, ICICI bank, Tamil Nadu mercantile bank, இவங்கெல்லாம் தனியார் துறை வங்கிகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க. வங்கிகள் ஏன் தேசியமயமாக்கப்பட வேண்டும்? அதுக்கு முன்னாடி தேசியமயமாக்கப்படலாம் என்ன? அதாவது சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்து இந்தியா வந்து ஒரு திட்டமிட்ட பொருளாதாரத்தை மேம்பட்ட கொள்கையா கையாண்டது. இதுக்கு 1951ஆம் ஆண்டுல இருந்து 5 ஆண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டன. இந்த பொருளாதார திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா சமூக நலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வணிக வங்கியெல்லாம் தனியார் வசதியில இருந்தது. இந்த வங்கி அரசாங்கம் திட்டமிடுதலுக்கான சமூக இலக்குகளை அடைவதற்கு உதவி செய்ய தவறின. அதனால அரசு வந்து 14 பெரிய வணிக வங்கிகளை ஜூலை 19 1969 அன்று தேசியமயமாக்க முடிவு செஞ்சது. அதே சமயத்துல 1980ஆம் ஆண்டுல மேலும் 6 வணிக வங்கிகளையும் தேசியமயமாட்டாங்க. அப்ப இதுல என்ன அப்படின்னா நம்ம சொன்ன பொருளாதார திட்டமில்ல முதன்மை நோக்கமே சமூக நலம். அப்ப ஏன் தேசியமயமாக்கப்படுது? மக்கள் வந்து சமூக நலனை பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வங்கிகள் அனைத்தும் தேசியமயமாக்கப்பட்டன.
வங்கிகள் வந்து தேசியமயமாக்கப்படுறதுக்கு என்னென்ன நோக்கங்கள், அதாவது காரணங்கள் என்ன? ஒன்று வந்து சமூக நலன், இதுதான் முக்கியமாக நம்ம பார்த்தோம். சரியா? இப்போ சிறு தொழில் நிறுவனங்கள்லாம் அதனுடைய பங்களிப்பை விரிவுபடுத்தி நிதி தேவைப்படுது, அதுக்காக என்ன செய்யறோம் நம்ம தேசியமயமாக்கணும். அடுத்து முற்றுமையை கட்டுப்படுத்துவதற்காக தேசியமயமாட்ட வங்கி வந்து பார்த்தீங்கன்னா தனியார் முற்றுமையை கட்டுப்படுத்துவதற்கு, சமூகத்தில் தேவையான பகுதிகளுக்கு இலகுவாக கடன் அளிக்கிறதுக்கும் பெருதியாக இருந்தது. அடுத்து வங்கி செயல்பாடுகளை ஊக்குவிப்பதற்காக இந்தியாவில் வந்து ஏறத்தாழ 70% மக்கள் வந்து கிராமப்புறங்களில் வாழ்ந்து வருகின்றனர். கிராம மக்களிடையே வங்கி செயல்பாடுகளை ஊக்குவிப்பதற்கு மிகுந்த அவசியமா இருக்கிறதுனால வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. அடுத்த நாலாவதா ஏற்றுமதிகளை ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க. அப்ப வங்கி வசதி இல்லாத இடத்துல கூட வட்டாரங்களே இருந்த ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் உதவுகின்றன. இந்திய மேம்பாட்டு குறியீடு, மனித மேம்பாட்டு குறியீடு தனியா இருக்குது. இது என்னன்னா அதை எதிர்பார்க்கக்கூடிய வாழ்நாள் குறியீடு, மனிதன் வாழும் வாழ்நாட்களுடைய குறியீடு, கல்வி குறியீடு மற்றும் மொத்த உள்நாட்டு அடிப்படையில் அமைக்கப்பட்டது அப்படின்றாங்க. அடுத்து இதுல வந்து இந்த பரிணாம குறியீடு வந்து எப்படி இருக்குன்னா, உண்மை மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு டிவைடட் பை அதிகபட்ச மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு. இதான் வந்து அந்த பரிணாம குறியீடை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா. மறுபடியும் சொல்றேன், உண்மை மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு டிவைடட் பை அதிகபட்ச மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு. இந்த மனித வளர்ச்சி குறியீட்டு என்ன கணக்கிட உதவிக்கூடிய ஒரு சில குறியீடுகள் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, வாழ்நாள் என்பது பிறப்பின் போது வாழ்நாள் எதிர்பார்ப்பு மூலம் கணக்கிடப்படுகிறது. அப்புறம் கல்வி தகுதியை பொறுத்து சொல்றாங்க. அடுத்து வாழ்க்கை தரம், அதாவது வாங்கக்கூடிய சக்தியின் அடிப்படையிலான தனியார் வருமானத்தை கொண்டு கணக்கிடப்படுகின்றாங்க. ஸோ இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு குறிப்பிடுவார்கள். இந்திய மேம்பாட்டு குறியீடு, இதை PQLI அப்படின்றாங்க. இதோட விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா physical quality of life index, அதாவது செயல்திறன் குறியீட்டு எண். இதை உருவாக்கியவர் வந்து யாருன்னா டி மோரிஸ் அப்படிங்கிற உருவாக்குனாரு. இது வந்து ஒரு நாட்டோட வாழ்க்கை தரத்தை அடிப்படையா அளவிட பயன்படுது. இதற்காக வந்து அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, எதிர்பார்ப்பு ஆயுட்காலம், குழந்தை இறப்பு வீதம் மற்றும் எழுத்தறிவு வீதம் போன்ற 3 குறியீடுகளை பயன்படுத்திக்கிட்டாரு. ஒவ்வொரு குறியீட்டு அளவும் வந்து 1லிருந்து 100 வரையிலான எண்களுக்குள்ள இருக்கின்றாரு. அடுத்து வந்து இந்த HDI, அதாவது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸுக்கும் PQLI, அதாவது பிசிக்கல் குவாலிட்டி ஆஃப் லைஃப் இண்டெக்ஸுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னா, HDIல வந்து வருமானம் சேர்க்கப்படுது. HDI வந்து உடல் மற்றும் பணம் சார்ந்த மேம்பாட்டை குறிக்கிறது. ஆனா PQLIல இருந்து என்ன செய்ய வருமானம் நீக்கப்படுகிறது. PQLI உடல் சார்ந்த மேம்பாட்டை மட்டுமே குறிக்கிறது. அத்தியாயம் 8, இந்தியா சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிற தலைப்பு இங்கே முடிபெறுது. இதில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம், ஆங்கிலேயர் காலத்தில் வந்து இந்திய பொருளாதாரம் எப்படிலாம் இந்த பார்த்தோம். அப்புறம் வந்து காலனி ஆதிக்க கட்டங்கள் என்னன்னு பார்த்தோம். இந்திய கைவினைப் பொருட்களுடைய நசிவு காலம் எப்படிலாம் இருந்தது, இந்தியாவில் நில உடைமை முறைகள் என்னவாக இருந்தது. அடுத்து வந்து தொழிற்கொள்கைகளை பற்றி பார்த்தோம். பசுமை புரட்சி, அதனுடைய சாதனைகள், பசுமை புரட்சியுடைய பலவீனங்கள், அதுக்கப்புறம் பெரிய அளவிலான தொழிற்சாலைகள் அதனுடைய அமைப்புகள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் அது உற்பத்தி நிறுவனங்களாகவும் சேவை நிறுவனங்களும் பிரித்து அதற்கு வந்து முதலீடு வந்து எவ்வளவு தொகையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ வங்கிகளை பொறுத்தளவில் தேசியமயமாக்கப்பட்டது எப்படி, என்ன காரணங்களால தேசியமயமாக்கப்படுறதுங்க, அதெல்லாம் நம்ம இங்கே மொத்தமாக பார்த்தோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்திய வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த ஏற்றத்தாழ்வுகளை குறைத்து நாடு முன்னேற்ற பாதையில் வளர்ச்சியுற்று பீடு நடை போட நாமும் முயற்சி செய்வோமாக. நன்றி, வணக்கம்.